இது என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணோட பட்டு பாவாடை. இது ரொம்ப ஹைட்டாக இருக்குது, கொஞ்சம் டக் அடிக்கலாம் அப்படின்னா இந்த அமெரிக்காவில் நாங்கள் இருக்க ஊரில் தையல் கடையே இல்லை. சரி நம்ம வீட்டில் வச்சுருக்க மிஷினை வச்சு டக் அடித்து பார்க்கலாம் அப்படின்னா முன்னாடி டக் அடித்து பழக்கம் இல்லை. சரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த பாவாடைக்கு லைனிங் எல்லாம் கொடுத்து தைச்சிருக்காங்க. அதனால் இடுப்பு பக்கம் பிடிச்சடிச்சாலும் வித்தியாசம் தெரியுது, நடுவில் பிடிச்சடிச்சாலும் வித்தியாசம் தெரியும். அதனால் இந்த பாவாடையோட கீழே பார்டருக்கு மேலே வச்சு அடிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. எவ்வளோ ஹைட்டு குறைக்கணுமோ அவ்வளோ துணியை உள்ளே மடக்கி பார்டரை மேலே வச்சு அந்த பார்டருக்கு மேலே அப்படியே தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஊரில் என்னோடய சித்தி வந்து தைக்கும்போது பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி டக்கு நான் அடித்ததில்லை. ஆனால் அவங்க அடிக்கிறத பார்த்துருக்கேனா, சரி அது மாதிரி தான் அடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் ட்ரை பண்ணேன். ஆனால் ஒர்க் அவுட் ஆச்சு.
இந்த
பாவாடையோட ஹைட்டை நான் கம்மி பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்ட நேரம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஹவர் ஆச்சு. மேபி நல்லா தைக்க தெரிஞ்சவங்க 5 மினிட்ஸில் தைச்சு முடிச்சிருவீங்க. ஆனால் எனக்கு அந்தளவுக்குலாம் தெரியாது. அதனால் நான் இப்படி தான் தைச்சேன். எது எப்படியோ ஃபைனல் ரிசல்ட்டு நல்லா வந்துருந்துச்சு.